Telangana Mahbub Nagar பகுதியில இருக்கிற அமிஸ்தாபூர்னு சொல்லப்படுற இடத்துல ஒரு பாலத்துக்கு கீழே அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணுடைய சடலம் இருக்கிறதா அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துக்கு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் கிடைச்சதுமே சடலம் இருக்கிற இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த சடலத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இறந்து போன பெண்மணியோடைய முகம் சிதைக்கப்பட்டு இருந்ததால போலீஸ்க்கு அந்த பெண்மணி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுல சிக்கல் ஏற்பட ஆரம்பிச்சது. இதனால போலீஸ் சடலம் இருந்த இடத்துல இருந்து சில மீட்டர் தொலைவுகள் வரைக்கும் இருக்கிற இடங்கள் முழுவதையும் ஏதாவது துப்பு கிடைக்குமான்ற எண்ணத்துல ஆய்வு நடத்தி பார்த்திருக்காங்க. அந்த ஆய்வுல எந்த ஒரு துப்பும் கிடைக்காத ஒரு சூழல்ல இறந்து போன பெண்ணுடைய பையிலையோ அல்லது அவங்களுடைய உடைகள்லயோ ஏதாவது ஒரு துப்பு கிடைக்குமான்னு ஆய்வு நடத்தும் போதுதான் இறந்து போன பெண் கிட்ட இருந்து ஒரு பஸ் டிக்கெட்டையும் ஒரு மொபைல் எண்ணையும் போலீஸ் கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. கிடைச்ச இந்த தகவலை வச்சு போலீஸ் குற்றவாளிய கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. அப்படி செயல்படுத்திட்டு இருக்கும் போதே இந்த வழக்க பத்தின பல அதிர்ச்சிகரமான தகவல் போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. அது என்னன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போறதுக்கான புது வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இறந்து போன பெண்ணுடைய சடலத்தை போலீஸ் அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அவங்களுடைய முதற்கட்ட விசாரணையை ஆரம்பிச்சாங்க. அப்படி நடந்துட்டு வந்த விசாரணையில இறந்து போன பெண்மணி மகப்பூர் நகர்ல வாழ்ந்துட்டு வர ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த தினசரி கூலி வேலை செய்துட்டு வந்த லக்ஷ்மின்றது போலீஸ்க்கு தெரிய வருது. போலீஸ் இவங்களுடைய பின்புலத்தை விசாரிக்கும் போதுதான் லக்ஷ்மிக்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னதா திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த லக்ஷ்மிக்கு மூன்று சகோதரர்களும் ஒரு சகோதரியும் இருந்து வராங்க. திருமணமான நாட்கள்ல இருந்தே கணவன் மனைவி இருவருமே தினக்கூலிக்கு வேலை செய்துதான் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைய நடத்திட்டு வந்திருக்காங்க. அந்த வருமானத்திலேயே தன்னுடைய மகனையும் படிக்க வச்சுக்கிட்டு அவங்களுடைய குடும்பத்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. லக்ஷ்மிக்கு தினசரி கூலி வேலைன்றதால அன்றாடம் வெவ்வேறு இடங்கள்ல வேலை பார்த்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ஒவ்வொரு நாட்களும் எந்தெந்த இடங்கள்ல அவங்களுக்கு வேலைகள் கிடைக்குமோ அந்த இடங்கள்ல எல்லாம் வேலையை செய்து முடிச்சிட்டு நேரம் கடந்தாலும் வீட்டுக்கு வர்றத வழக்கமா வச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வீட்டை விட்டு வழக்கம் போல வேலைக்கு கிளம்புன லக்ஷ்மி அன்னைக்கு முழுவதும் வீடு திரும்பாம இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில தான் லக்ஷ்மி இறந்து போயிட்டாங்கன்ற விஷயம் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தெரிய வந்திருக்கு. இதை அடுத்து அதிர்ச்சி அடைஞ்ச அவங்களுடைய குடும்பத்தாரும் உறவினர்களும் லக்ஷ்மியோடைய இறப்புக்கான காரணம் என்னவா இருக்குன்றத பத்தி போலீஸ் கிட்ட தொடர் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் போலீஸ்க்கு லக்ஷ்மியோடைய அட்டாப்சி ரிப்போர்ட் அவங்களுடைய கைக்கு கிடைக்குது. அந்த அறிக்கையில லக்ஷ்மி அவங்க இறந்து போறதுக்கு முன்னதா அவங்க கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. இதன் அடிப்படையில போலீஸ்க்கு பல குழப்பங்களும் சந்தேகங்களும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் போலீஸ்க்கு ஏற்கனவே இந்த மாதிரியான வழக்குகள் நான்கைந்து வழக்குகளுக்கு மேல ஏற்கனவே நிலுவையில இருந்து வரதும் அந்த குற்றவாளிய கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் தேடிட்டு வந்த நிலையில தான் இந்த தொடர் கொலை சம்பவம் போலவே லட்சுமியோட கொலை சம்பவம் நடந்திருக்குன்றத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சம்பவத்துடைய தீவிரத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனடியா குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல போலீஸ் குழுக்களை அமைச்சு இந்த கொலைக்கான குற்றவாளிய கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. மறுபுறம் இறந்து போன லட்சுமி கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட பஸ் டிக்கெட்டையும் மொபைல் எண்ணையும் வச்சு ஆய்வு நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆய்வுல மகப்பூர் பகுதியை சேர்ந்த ஒரு வழிபோக்கனுடைய மொபைல் எண்ணுன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த வழிபோக்கன் கிட்ட விசாரணை நடத்தும் போதுதான் இறந்து போன லட்சுமிய கடந்த மாதம் தன்னுடைய வேலையை முடிச்சிட்டு வீடு திரும்பும் போது வழியில பார்த்ததா தெரிவிச்சிருக்காரு. அப்படி தன்னை பார்த்த லட்சுமி தான் கிட்ட உறவினர் ஒருத்தருக்கு தான் கால் பண்ணி பேசுறதுக்காக தன்னோட மொபைலை கேட்டு வாங்கினதா தெரிவிச்சிருக்காரு. அந்த வழிபோக்கனுடைய மொபைல் எண்ல இருந்து இறந்து போன லட்சுமி யாருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்கன்றத போலீஸ் விசாரணை நடத்தும் போதுதான் லட்சுமியோடைய தூரத்து உறவினரான சுரேஷ்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. சுரேஷை பிடிச்சு போலீஸ் விசாரணை நடத்தும் போது லட்சுமி தனக்கு கடந்த மாதம் போன் மூலமா தான் கிட்ட பேசினதாவும் தனக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் பணம் கடனா தேவைன்றத கேட்டிருந்ததாவும் போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. அந்த நேரம் லட்சுமியை சந்திச்சு அந்த இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் போது லட்சுமி கூட ஒரு ஆண் நபர் இருந்ததாவும் போலீஸுடைய விசாரணையில தகவலை தெரிவிச்சிருக்காரு. அந்த நபரை பத்தி தான் விசாரிக்காமலேயே இறந்து போன லட்சுமி தான் கூடவே கூலி வேலை செய்துட்டு வர காசிம்ன்றது எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதாவும் போலீஸுடைய வாக்குமூலத்துல தெரிவிச்சிருந்தாரு. லட்சுமி அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு காசிம் தன்னை சந்திக்கிறதுக்காக அடிக்கடி வீட்டுக்கு வரத வழக்கமா ஆக்கிட்டதாவும் தெரிவிச்சிருந்தாரு. அப்படி ஒரு முறை காசிம் தன்னை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய மாமாவுடைய மொபைல திருடிட்டு போயிட்டதா போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அப்படி திருடிட்டு போன மொபைலை பத்தி காசிம் கிட்ட தான் கேட்கும் போது அதுக்கு அவர் முற்றிலுமா மறுப்பு தெரிவிச்சதோட தனக்கு ஏழாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே அந்த மொபைல தான் திருப்பி தரதாவும் வாக்குவாதத்துல ஈடுபட்டதா தெரிவிச்சிருந்தாரு. அந்த சமயத்துல தானும் தன்னுடைய மாமாவும் அந்த ஊர் மக்களும் சேர்ந்து காசிம் கிட்ட இருந்து எப்படியாவது மொபைல் எண் வாங்கணும்ன்றதுக்காகவே அவர் கேட்டபடியே பணம் கொடுக்கறதா சொல்லி காசிம மொபைல் எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஊருக்கு வரும்படி சொல்லியிருந்ததா தெரிவிச்சிருந்தாரு. காசிமும் பணம் கிடைக்க போதுன்ற ஆசையில தன்னோட மாமாவுடைய மொபைலை எடுத்துக்கிட்டு என்னுடைய சொந்த கிராமத்துக்கு பஸ்ல வந்து இறங்குனதா சொல்லியிருக்காரு. அப்படி இறங்குன காசிம என்னுடைய நண்பர்களும் மற்ற உறவினர்களும் சேர்ந்து மடக்கி பிடிச்சு காசிம அடிச்சு உதைச்சு அவர்கிட்ட இருந்து தன்னுடைய மாமா மொபைல தான் பிடுங்கிக்கிட்டதாவும் தெரிவிச்சிருந்தாரு. மொபைல் தங்களுக்கு கிடைச்சிட்டதால காவல் நிலையத்துல புகார் கொடுக்காமலேயே தான் விட்டுட்டதாவும் போலீஸோடைய வாக்குமூலத்துல தெரிவிச்சிருக்காரு. அதோட காசிம பத்தி சுரேஷ் கிட்ட விசாரிக்கும் போது இறந்து போன லட்சுமியாலேயே அறிமுகமானதை தவிர்த்து காசிம பத்தின எந்த தகவலுமே தனக்கு தெரியாதுன்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோட அவர்கிட்ட எந்த மொபைல் எண்ணும் இல்லாததால அவரை கண்டுபிடிக்கிறது சுலபமான விஷயம் இல்லைன்றதையும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த தகவலை வாங்கிட்ட போலீஸ் காசிமை பத்தின விசாரணைய நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அவர் யாரு, எந்த ஊரை சேர்ந்தவர்ன்ற விசாரணைய தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துலதான் காசிம் சிந்தலகுண்டான்னு சொல்லப்படுற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த கிராமவாசிகள் கிட்ட போலீஸ் தொடர் விசாரணைகளை நடத்தினதுல காசிம்க்கு உறவினர்களே யாரும் கிடையாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அதோட அவரும் அவங்களுடைய அம்மா மட்டும்தான் இந்த கிராமத்துல சில ஆண்டுகள் வாழ்ந்ததா தெரிவிச்சிருந்தாங்க. காசிமுடைய அம்மா சில மாதங்களுக்கு முன்னதான் இறந்து போயிட்டதாவும் தெரிவிச்சிருந்தாங்க. சில வருடங்களுக்கு முன்னதா காசிம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வீட்டை விட்டு வெளியேறிட்டதா சொல்லப்படுது. இந்த துக்கம் தாங்காமலேயே காசிமுடைய அம்மா நோய்வாய்ப்பட்டு உடல்நல குறைவால சில மாதங்களுக்கு முன்னதா இறந்து போயிட்டதாவும் அந்த வீட்டுல யாருமே இல்லாம அந்த வீடே பூட்டி இருக்கிறதாவும் உள்ளூர்வாசிகள் போலீஸ்க்கு தகவலை கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து போலீஸ் காசிம் எந்தெந்த இடங்களுக்கு எப்பப்ப வேலைகளுக்கு செல்வாருன்றத பத்தின விசாரணைய தொடர ஆரம்பிச்சாங்க. இறந்து போன லக்ஷ்மி கூட அவர் வேலை செய்துட்டு வந்ததால லக்ஷ்மி கூட வேலை செய்த மற்ற நபர்கள் கிட்ட காசிம பத்தி விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிச்சதுல லக்ஷ்மி கூட வேலை செய்த நபர்கள் யாருக்குமே காசிம பத்தி தெரியலன்றது போலீஸ்க்கே அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அந்த சமயத்துலதான் போலீஸ்க்கே காசிம கண்டுபிடிக்கிறதுல சிக்கல் ஏற்படுது. ஏன்னா அவர் எந்த ஒரு டெக்னாலஜியுமே பயன்படுத்தாம அன்றாட காட்சியா சுற்றி திரிந்து வர நபர்ன்றதால அவரை கண்டுபிடிக்கிறதுல போலீஸ்க்கு பெரும் சவாலா இருந்து வந்து அந்த சமயத்துல போலீஸ் திறம்பட செயல்பட ஆரம்பிச்சாங்க. வீடற்ற நிலையில இருக்கிற நடைபாதைகள்ல யாசகம் கேட்டுட்டு வர நபர்களுடைய செயல்பாடுகள் எப்படிலாம் இருக்கும்ன்றத போலீஸ் ஆய்வு நடத்தி பார்த்திருக்காங்க. மறுபுறம் இந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கும் போதே சுரேஷுடைய கூட்டாளியான ஒரு நபர்கிட்ட காசிமுடைய ஒரு போட்டோ போலீஸ் கைக்கு கிடைக்குது. அந்த போட்டோ சுரேஷுடைய மாமாவுடைய மொபைல காசிம் கிட்ட இருந்து பிடுங்கும் போது அவருடைய மொபைல்ல வீடியோவாவும் காசிம ஒரு போட்டோவாவும் எடுத்து வச்சிருந்ததா சொல்லப்படுது. அந்த போட்டோவை பயன்படுத்தி லக்ஷ்மி இறந்து போன பகுதிகளில் இருக்கிற சிசிடிவி கேமராக்களை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்படி ஆய்வு நடத்தினதுல லக்ஷ்மியும் காசிமும் சில இடங்கள்ல ஒன்னா சுற்றி திரியறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இத பார்த்த போலீஸ் இறந்து போன லக்ஷ்மி கூட சுற்றி திரிந்துட்டு வர நபர் காசிம் தான்றத சுரேஷுடைய கூட்டாளி கொடுத்த போட்டோவை வச்சு கன்ஃபார்ம் பண்றாங்க. இத உறுதிப்படுத்திக்கிட்ட அவங்க அந்த போட்டோவை வச்சு பல இடங்கள்ல காசிம தேடி இருக்காங்க. காசிம் எந்த ஒரு டெக்னாலஜியும் பயன்படுத்தாத ஒரு நபரா சுற்றி திரிந்தாலுமே போலீஸ் பல தனிப்படைகளை அமைச்சு காசிம அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. அப்படி அவரை கைது பண்ணும்போது மகப்பூர் நகர்ல இருக்கிற ஒரு நடைபாதையில காசிம் தூங்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அவரை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தின போலீஸ் காசிம் கிட்ட இருந்து பல அதிர்ச்சிகரமான தகவலை வாங்கியிருக்காங்க.
அதோட ஏற்கனவே லக்ஷ்மி கொலை வழக்க போலவே நான்கைந்து வழக்குகள் இந்த வழக்குடையே ஒத்து போறதால காசிம் கிட்ட அந்த வழக்க பத்தின விசாரணையும் நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில போலீஸ்க்கு அதிர்ச்சிகர தகவலா காசிம் ஆறு கொலைகளை செய்திருக்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த ஆறு கொலை வழக்குல ஒரு ஆண் மற்றும் ஐந்து பெண்களை இரண்டு வருடங்கள்ல தான் கொலை செய்ததா உண்மைய ஒத்துக்கிறாரு. இறந்து போன லக்ஷ்மிய பத்தின விசாரணை நடத்தும் போதுதான் லக்ஷ்மி தினசரி கூலி வேலைக்கு செல்லும் போது நடைபாதையில சந்திச்சதா போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இந்த சந்திப்புல அறிமுகமானதால லக்ஷ்மி கிட்ட நட்பு ரீதியான முறையில தான் பழகி வந்ததா சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் லக்ஷ்மி கூட வேலை பார்த்துட்டு வர எந்த ஒரு நபர்களுக்குமே தன்னை தெரியாதுன்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சூழல்ல தான் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தானும் லக்ஷ்மியும் ஒரு மது கடையில மது வாங்குறதுக்காக போயிருந்ததா தெரிவிச்சிருந்தாரு. அந்த மது கடையில இருந்த சிசிடிவி போட்டோவை போலீஸ் ஆய்வு நடத்திருக்காங்க. அப்படி நடத்தின ஆய்வுல காசிம் சொன்ன மாதிரியே லக்ஷ்மியும் காசிமும் அந்த சிசிடிவி கேமரால அவங்க இருவருமே பதிவாகி இருக்காங்கன்றத போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்படி அன்னைக்கு மதுக்கடையில மது வாங்கினதுக்கு பிறகு மகப்பூர்ல இருக்கிற பாலத்துக்கு அடி பகுதியில ஆள் நடமாட்டம் இல்லாததால அந்த பகுதியில மது அருந்தறதுக்காக தான் லக்ஷ்மியை அழைச்சிட்டு போனதா சொல்லியிருக்காரு. அப்படி அழைச்சிட்டு போனது பிறகு தானும் லக்ஷ்மியும் மது அருந்தனதா தெரிவிச்சிருக்காரு. அந்த சமயம் லக்ஷ்மி கிட்ட உடலுறவு ஏற்படுத்திக்கணும்ன்ற எண்ணம் தனக்கு ஏற்பட்டதாவும் ஆனா லக்ஷ்மியோ தனக்கு உடன்படலன்றதையும் போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இதனால வலிக்கட்டாயமாவே லக்ஷ்மி கிட்ட உடலுறவுல ஈடுபட்டதா தெரிவிச்சிருந்தாரு. இதை தடுக்க முயலும் போதுதான் லக்ஷ்மிக்கும் தனக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்களுடைய சேலை முந்தானியாலேயே அவங்களுடைய கழுத்தை இறுக்கி கொலை செய்துட்டதா போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அந்த சமயம் தன்னோட பிடியில இருந்து லக்ஷ்மி தப்பிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடும் போதுதான் அவங்கள சமாளிக்க முடியாம தான் வச்சிட்டு இருந்த பிளேடாலேயே அவங்களுடைய கழுத்தை அறுத்ததா சொல்லியிருக்காரு. அவங்க இறந்துட்டாங்கன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகு லக்ஷ்மிய அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா தானும் மாட்டிக்க போறோன்ற பயத்துலதான் அவங்களுடைய முகத்தை கல்லாலேயே அடிச்சு செதைச்சிட்டதா சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அங்க இருந்து தப்பிச்சு வெளியிடங்களுக்கு போய் தங்கிட்டு வந்ததா தெரிவிச்சிருக்காரு. மறுபுறம் போலீஸ் இந்த வழக்குடைய ஒத்துப்போகக்கூடிய ஐந்து கொலை வழக்க பத்தியும் காசிம் கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்படி விசாரணை நடத்தினதுல கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மல்லேஷன் சொல்லப்படுற ஒரு ஆணை தான் கொலை செய்துட்டதாவும் தெரிவிச்சிருக்காரு. மல்லேஷும் தானும் ஒரே இடத்துல வேலை செய்து நண்பர்களா பழகிட்டு வந்த காலகட்டத்துல மல்லேஷ் கிட்ட இருந்து கடனா மூவாயிரம் ரூபாய் பணம் கேட்டதா சொல்லப்படுது. அந்த பணத்தை அவரு காசிம் கிட்ட தொடர்ந்து கேட்டு தொல்லை கொடுத்ததாலேயே மல்லேஷ தான் கொலை செய்துட்டதா தெரிவிச்சிருக்காரு. அவரையும் திட்டமிட்டு கழுத்து பகுதியில பிளேடாலேயே அறுக்கப்பட்டு முகம் சிதைச்சுதான் கொலை செய்துட்டதா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதன் பிறகு மூன்று பெண்களையும் மகப்பூர் பகுதியில இருக்கிற வெவ்வேறு இடங்கள்ல உடலுறவு ஏற்படுத்திக்க அழைப்பு விடுத்து இரண்டாயிரம் ரூபாய் பணம் தரதா சொல்லி ஏமாத்தி அந்த பெண்கள் கிட்ட உடலுறவு வச்சுக்கிட்ட பிறகு பணம் கொடுக்காம ஏமாற்றப்படும் போது எந்த பெண்கள் எல்லாம் பிரச்சனைகள் செய்யறாங்களோ அவங்கள பிளேடாலேயே கழுத்தறுத்து அடையாளம் கண்டுபிடிக்க கூடாதுன்றதால கல்லாலேயே முகத்தை செதைச்சு அங்க இருந்து தப்பிச்சு வெளியேறத போலீஸோடைய விசாரணையில தெரிய வந்திருக்கு. மகப்பூர் பகுதியை சேர்ந்த மற்றும் ஒரு பெண்ணுடைய வழக்கையும் காசிம் கிட்ட தொடர் விசாரணைகளை போலீஸ் நடத்திட்டு வராங்க. இரண்டு வருடங்கள்ல காசிம் ஆறு பேரை ஒரு சின்ன தடயம் கூட இல்லாம கொலை செய்தது போலீஸ்க்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. லட்சுமியுடைய குடும்பத்தார்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில லட்சுமி கூலி வேலை செய்துதான் அவங்களுடைய குடும்பத்தை காப்பாத்திட்டு வராங்கன்றதையும் அந்த பெண் தெளிவற்ற பெண்ணுன்றத அந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஏழ்மையான குடும்பம்ன்றதால கூலி தொழில செய்துதான் அவங்களுடைய குடும்பத்தை நடத்திட்டு வந்தாங்க. லட்சுமியோடைய இந்த கொடுமையான இறப்புக்கு நியாயம் கிடைக்க வேண்டி கோரிக்கையை வச்சிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட காசிம் கிட்ட தொடர் விசாரணைகளை நடத்திட்டு வர்றாங்க. இந்த ஆறு கொலையை தவிர்த்து மற்ற ஏதேனும் இருக்கான்ற கோணத்திலையும் தொடர்ந்து விசாரணைகளை நடத்திட்டு வராங்க. இறந்து போன பெண்ணான லட்சுமி கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பஸ் டிக்கெட்டையும் ஒரு மொபைல் எண்ணை வச்சு போலீஸ் இந்த வழக்குல திறமையா செயல்பட்டு குற்றவாளிய கண்டுபிடிச்சிருக்காங்க. இறந்து போன லட்சுமி உடல்ல இருந்து அவங்க கால் கொலுசையும் கம்மலையும் காசிம் அவங்க இறந்த பிறகு திருடி இருக்காங்கன்றது போலீஸோட விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. லட்சுமி கிட்ட இருக்கிற சொற்ப நகைகளை பிடுங்கிறதுக்காக கூட அவரை கொலை பண்ணிருக்கலாமோன்ற கோணத்திலையும் தொடர் விசாரணைகளை நடத்திட்டு வராங்க. அதோட இறந்து போன ஆறு நபர்கள்லயும் நகைகள் ஏதாவது காசிமால பறிக்கப்பட்டிருக்கான்ற விசாரணையும் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன்.